அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அப்கமிங் Quarterly Examination Preparationக்காக daily ஒரு ஒரு பாடத்துலேருந்தும் Golden fifteen கொஷின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கான கொஷின்ஸ் எந்த பாடத்துலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயனிச் சமநிலை பாடம். பொதுவாக இந்த பாடத்துலேருந்து கம்பல்சரி கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப சிம்பிளாக இருக்கிற சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கிறது நல்லது. முதல்ல டூ மார்க்ஸ் கொஷின், அரினியஸ் கொள்கை மற்றும் அதன் வரம்புகள், பிஹெச் வரையறு, கண்டிப்பாக சமன்பாடையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. தாங்கல் திறன் வரையறு, இதுலேயும் ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்குது, அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. நீரின் அயனி பெருக்கம் என்றால் என்ன, அதன் மதிப்பு அறை வெப்பநிலையில் மற்றும் வேறு வேறு வெப்பநிலையில். அப்புறம் எடுத்துக்காட்டு ப்ராப்ளம்ஸ் இது எட்டு புள்ளி நாலு, எட்டு புள்ளி ரெண்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கண்டிப்பாக அதை விட்டுறாமல் நல்லா போட்டு பார்த்துருங்க. அடுத்தது three mark questions. First question பார்த்தீங்கன்னா தாங்கல் கரைசல் என்றால் என்ன, அதன் வகைகள், அதற்கான எடுத்துக்காட்டுகள். ரெண்டாவது பொது அயனி விளைவு, அதுக்கு அதை ஒரு எடுத்துக்காட்டோடு படிச்சுக்கோங்க. மூணாவது பிஹெச்சுக்கும் பிஓஹெச்சிற்கும் இடையே உள்ள தொடர்பு. நாலாவது ஹெண்டர்சன் ஹேசல்பாக் சமன்பாடு. அஞ்சாவது பயிற்சி வினாக்களில் ரொம்ப சிம்பிளாக இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸுமே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துடணும். ரொம்ப முடியாத ரொம்ப கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் கூட என்ன சொல்வேன்னா, அட்லீஸ்ட் அந்த ப்ராப்ளம்க்கு என்ன ஃபார்முலா அப்படின்னாவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆஸ் பர் கீ கரெக்ட் பண்ணுறப்ப அந்த ஃபார்முலாக்கே நமக்கு ஒரு மார்க் கிடைக்கும். இது வந்து யாருக்கு சொல்கிறேன்னா கெமிஸ்ட்ரியை ரொம்ப கஷ்டமாக நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். பட் எல்லாருமே சிம்பிளான ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே போட்டு பார்த்து தயாராக இருங்க. அடுத்தது ஃபைவ் மார்க் கொஷின்ஸ். ஆஸ்வால்டு நீர்த்தல் விதியை கூறி அந்த விதியை வருவி. லூயிஸ் அமிலம் லூயிஸ் காரம் என்றால் என்ன, அவற்றின் வேறுபாடுகள். அப்புறம் லௌரி பிரான்ஸ்டெட் கொள்கை, முக்கியமாக இணை அமிலம் காரம் அந்த கான்செப்டை நம்ம விளக்கணும். அப்புறம் கரைதிறன் பெருக்கத்திற்கான சமன்பாடு. மொத்தமே இந்த ப்ரா இந்த பாடத்தில் இந்த நாலு சால்ட்டோட கரைதிறன் பெருக்கத்திற்கான சமன்பாடு தான் இருக்குது. நாலுத்தையுமே திருப்பி திருப்பி கரெக்டாக போட்டு பார்த்துருங்க. அதுக்கப்புறம் ப்ராப்ளம்ஸு எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி நாலு, எட்டு புள்ளி அஞ்சு, எட்டு புள்ளி ஆறு, தன்மதிப்பீடு வினா ஏழு. இதை தாண்டியும் இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு இல்லை பத்தின் அடுக்கு மைனஸ் ஏழு எம் செறிவுடைய கந்தக அமிலத்தின் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரின் பிஹெச்சை கணக்கிடு. ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ் கூட த்ரீ மார்க்கில் கேட்டாலும் கேட்கலாம். ஸோ அதெல்லாம் போட்டு பார்த்துருங்க.